அக்கா அக்கா அக்கா,
என்னடி ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்திருக்கீங்க? என்ன ஏழரை இழுத்துட்டு வந்திருக்கீங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லக்கா. இன்னைக்கு ஆடிப்பெருக்குல்ல, ஆஃபர் ஏதாவது போடலாம்க்கா.
ஆமா, இன்னைக்கு ஆடிப்பெருக்கு, மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிப்போம். மஞ்சள் பொடி, ஆர்கானிக் மஞ்சள் பொடியை நம்ம ஏன் இன்னைக்கு ஃப்ரீயா கொடுத்தா என்ன கஸ்டமர்ஸ்க்குலாம்?
என்னக்கா சொல்றீங்க? யோசிச்சு தானே சொல்றீங்க?
என்ன பவித்ரா பயமுறுத்துறா?
நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமாக்கா? நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க நம்ம கஸ்டமர்ஸ்.
அதெல்லாம் கண்டிப்பா மேனேஜ் பண்ணிடுவோம். அதெல்லாம் யோசிக்காமல் ஆஃபரை போடுவோம், கண்டிப்பா மேனேஜ் பண்ணிடலாம். இன்னைக்கு ஆர்டர் பண்ற எல்லா கஸ்டமருக்குமேமா, 100 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, 500 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, 50 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, எல்லா கஸ்டமருக்குமே ஆர்கானிக் மஞ்சள் பொடியை ஃப்ரீயாக கொடுத்துருங்க. உடனே போங்க, ரிப்ளை பண்ணுங்க, ஆர்டரை எடுங்க. நம்மளோட ஆர்கானிக் மஞ்சள் பொடி எப்படி இருக்கும்னு கஸ்டமருக்கு ஃப்ரீயாக கொடுத்தாதான் வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிரும். அவ்வளோ ஆரோக்கியமாக, அவ்வளோ ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணி நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. நம்ம கஸ்டமருக்கு இந்த ஒரு முறை ஃப்ரீயாக கொடுப்போம். நிச்சயமாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணாலும் சரி, 500 ரூபாய்க்கு வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் ஆர்டர் பண்ணாலும் சரி, 2000 ரூபாய்க்கு வேல் விளக்கு எல்லாம் சேர்த்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு நம்ம ஆருவிட்டாவோட ஆர்கானிக் மஞ்சள் பொடி ஃப்ரீயாக கிடைக்குங்க. இன்னைக்கு ஆடி பெருக்குக்கு கீழே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். உடனே ஓடி போய் ஆர்டர் பண்ணிடுங்க. Thank you.